வணக்கம். நாங்கள் சென்னை வீரா பாய்ஸ் டீம் இங்கே மதுரை avaniyapuramjallikattu நடக்கக்கூடிய வாடி வாசலுக்கு வந்திருக்கோம். இந்த வாடி வாசலுக்கு வர்றது வந்து எங்களோட கனவாகவே இருந்தது. கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக 2 ஆண்டுகளாக வந்துட்டு இருக்கோம். இது 3வது ஆண்டு. முன்கூட்டியே நம்ம காளைகள் மற்றும் நம்ம நண்பர்கள் பசங்க எல்லாருமே சென்னை வீரா பாய்ஸ் டீம் மொத்தமும், அது மட்டும் இல்லாமல் நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய முத்தண்ணன், ஆனந்த அண்ணன், கார்த்தி அண்ணன், அவங்களோட ஒத்துழைப்போட பாலாண்ணன் எல்லாருமே வந்து நம்மளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்ததுனால இன்னைக்கு இங்கே நாங்கள் நிற்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அந்த முத்தண்ணன், அவரு கூட சப்போர்ட் பண்ண பிபிஎம் வினோத் அண்ணன், அவங்க எல்லாரோட ஒத்துழைப்போடு நம்ம காலையில் வந்து நாளைக்கு காலையில் நமக்கு டோக்கன் வந்தோடனே நம்ம காலை இந்த வாடி வாசல்ல இருந்து தான் வெளியே வரப்போகுது. இதுதான் அவனியாபுரம் வாடி. இப்போ அந்த வாடியை முன்னாடி நின்று தான் பேசிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே இருக்காங்க. இந்த வாடி மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த நாள் பாலமேடு, அதுக்கு அடுத்த நாள் அலங்காநல்லூர், அதை தொடர்ச்சியாக 3 வாடியிலையும் நம்ம மாடு கலந்துக்க போகுது. இந்த வாடி வாசல் ஃபுல்லாகவே வந்து இன்னைக்கு இந்த நிலையில இருக்கு. நாளைக்கு இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க போகுதுன்றது வந்து நாளைக்கு இன்னொரு லைவ்ல வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நாங்கள் காட்டுறோம். இது எல்லாமே வந்து சென்னை வீரா பாய்ஸோட டீம். சென்னையிலேருந்து மாடு வருதுன்னா அது சென்னை வீரா பாய்ஸ் டீம் தான்.